அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஜூன் மாதத்தோட முதல் மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்முடைய கடன் சுமையை தீர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட பிரத்யேகமான முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் யார் ஒருத்தவங்க தாங்கள் வாங்கிய கடனில் ஒரு சின்ன பகுதியை அந்த கடன் வாங்கியவரிடம் போய் கொடுக்கிறார்களோ அல்லது ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் செய்கிறாங்களோ அவங்களுடைய கடன் சுமையானது மிக விரைவில் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதையே போல நிறைய பேருக்கு கைமேல் பலன் அளித்திருக்கிறது. இந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் யார் ஒருத்தவங்க தவறாமல் அந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தி அதில் பணத்தை எடுத்து ஒரு கவரில் வைக்கிறாங்களோ, அதாவது நம்மக்கிட்ட இப்போ ஒரு பெரிய தொகை இல்லை, ஆனாலும் நம்ம கடன் சீக்கிரமாக தீரணும். ஸோ அதற்காக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டு, ஒரு பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ அல்லது நூறு ரூபாயோ கடன் அடைப்பதற்காக நம்ம வந்து ஒரு கவரில் எடுத்து போட்டு அதை வந்து பத்திரப்படுத்துகிறோம். அப்படி நம்ம செய்யும் பொழுது ஒரு சில மாதங்களிலேயே உங்களுடைய கடன் சுமை தீர்வதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். அதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தோட சிறப்பு. இந்த கடன் தீர்வதற்கு நாம் வழிபட வேண்டிய மிக முக்கியமான கடவுள் வந்து முருக கடவுள். ஏன்னா கடன் ஏற்படுவதற்கு உரிய கிரகமாக இருப்பது செவ்வாய் கிரகம். அந்த செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாக இருப்பது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். அந்த முருக கடவுளுக்கு மிக உகந்த நாள், அவர் அவதரித்த திருநாளான நாளைய தினம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருவதனால நம்ம அனைவருமே இந்த முகூர்த்தத்தை தவறவிடக்கூடாது. ஒவ்வொரு மாதத்திலும் ரெண்டு முகூர்த்தமோ அல்லது மூன்று முகூர்த்தமோ வரும். இந்த ஜூன் மாதத்துல இரண்டு முகூர்த்தம் மட்டும்தான் வருது. முதல் முகூர்த்தம் நாளைய தினம் திங்கட்கிழமையில வருது. இரண்டாவது முகூர்த்தம் அதுக்கப்புறமா வருது, அது சனிக்கிழமையில வருது. அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ இந்த முகூர்த்தத்தை யாருமே தவற விடாதீங்க. நாளை மாலை நேரத்துல இந்த முகூர்த்தமானது வருகின்றது. ஸோ எப்பொழுதும் போல நம்ம எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அந்த அத்தனை கவர்லையும் ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எடுத்து வைக்கணும். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கூடவே வந்து ஒரு பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதணும். பச்சை கற்பூர துண்டு ஒன்று வைக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள். சரி, இப்போ நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த நேரத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நாளைய தினம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் எந்த அமைப்பில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருட்ச லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. நேரம் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் நாலு நாற்பத்தி மூணு மணி முதல் ஆறு ஐம்பத்தி நாலு மணி வரை நீடிக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தோரு நிமிடங்கள் இது நீடிக்கிறது. இதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இருபத்தாறு மணி முதல் ஆறு ஒன்பது மணி வரை. ஸோ இந்த நேரத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்க, சுத்தபத்தமாக இருப்பவங்க உங்களுடைய பூஜை அறையில் போயிட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு பணத்தை எடுத்து அந்த கவரில் வைக்கலாம். அல்லது மாதவிடாயோ பிறப்பிறப்பு தீட்டோ இருக்கிறவங்க வெளியில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பணத்தை எடுத்து அந்த கவரில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் வெளியில் எங்கேயாவது வேலையில் இருந்தீங்கன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி நீங்கள் பணத்தை எடுத்து கவரில் வைக்கலாம். காலையில் போகும்பொழுதே அந்த கவரு, பணம், பிரியாணி இலை இதை எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போயிடுங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து எட்டு மணிக்கு வேலை முடியும், ஏழு மணிக்கு வேலை முடியும், அவங்களாலலாம் இதை செய்ய முடியாமல் போயிடும். அப்படிங்கிறதால தான் நீங்கள் காலையில் போகும்போதே ஞாபகமாக அந்த கவரையும் நீங்கள் கூடவே எடுத்துக்கிட்டு போயிடுங்க. இதை தவிர இன்னொரு தாந்திரிக பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். அது வந்து யாரெல்லாம் வீட்டில் இருக்கீங்களோ அவங்க வந்து அவசியம் செய்யுங்க. நாளைக்கு நீங்கள் தேதியை பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட கூட்டுத்தொகை ஒன்பது. ஸோ ஒன்பது ஆறு திரும்ப ஆண்டோட கூட்டுத்தொகை ஒன்பது. இந்த தேதியை வந்து நம்ம கூட்டினா மொத்தம் இருபத்தி நாலு அப்படிங்கிற எண் வரும். ரெண்டு ப்ளஸ் நாலு மொத்தமாக ஆறு. ஆறு அப்படிங்கிறது முருகனுக்கு உரிய ஒரு எண். எவ்வளவு ஒரு அற்புதமான அமைப்பு பாருங்க. ஆறு முகனுக்கு உரிய அந்த ஆறாம் எண்ணிலேயே நாளைய தினம் அமைந்திருக்கிறது. அதனால நீங்க ஆறு கல்லுப்பு ஆறு மிளகு எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. முருகர் முன்பு அமர்ந்து, அதாவது நீங்க சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையிலே முருகர் முன்பு அமர்ந்து ஒரு ஒரு உப்பு கல்லுப்பு வந்து ஆறு கல்லுப்பு பீஸ் எடுத்துப்பீங்க. அதை மாதிரி ஆறு மிளகு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உப்புக்கல்லையும் நீங்கள் தண்ணீரில் போடும்போது ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கிளாஸ் தான் எடுத்துக்கணும், எவர் சில்வர்லாம் வேணாம். கிளாஸோ அல்லது செராமிக் கப்போ அல்லது ஏதாவது ஒரு பெரிய அகல் இருந்ததுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அல்லது கிளாஸ் பவுல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு உப்புக்கல்லையும் அந்த தண்ணீரில் போடும்பொழுது என்னுடைய கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு ஒரு உப்புக்கல்லாக போடுங்க. ஆறு போட்டதுக்கப்புறம் ஆறு மிளகையும் நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டு முருகனை வேண்டிக்கிட்டு நீங்கள் அதை மாதிரி போடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை தீரும். இப்போ தீட்டு காலங்களில் இருப்பவங்க பூஜை ரூமுக்கு போகாமல் வெளியிலேயே அமர்ந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இப்போது வேலைக்கு போயிருக்கிறேன், நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதே ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போகலாம். முருகனை வேண்டி இதே மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நம்ம என்ன கவர் எடுப்போம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். எத்தனை கடனோ அதுக்கு த அத்தனை கவர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கவரை மாற்ற வேண்டாங்க. ஒரு கடனுக்கு ஒரு கவர் எடுத்தீங்கன்னா அந்த கடன் தீர்ற வரைக்கும் அதே கவரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு கவர் உள்ளாரையும் நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் ஒரு ரூபாய் நோட்டு, இந்த பிரியாணி இலையை நம்ம வச்சுருப்போம். கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துலேயும் நீங்கள் பணம் வைக்கும்போது எழுதணும். இப்போ முன்பக்கம் எழுதிட்டீங்க அப்படின்னா பின்பக்கம் இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் பின்பக்கமும் எழுதலாம். இடமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை எரிச்சிட்டு புதுசாக ஒரு பிரியாணி இலையை வைக்கலாம். அதே போல் ஒவ்வொரு கவர்லேயும் நீங்கள் ஒரு சார்ட் பேப்பர் இருக்குது இல்லையா, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் இல்லையா, அந்த பேப்பரில் கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறத எழுதி நீங்கள் வையுங்க. ஸ்விட்ச் வேர்டில் நம்பிக்கை இருக்குது. இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து பணத்தை அபரிமிதமாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் உச்சரிச்சுட்டு பணத்தை எடுத்து வைக்கலாம். இதை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் புதுசாக எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தீங்க. ஸோ இதை கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறத உச்சரிச்சுட்டு இதில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத எழுதிட்டு பச்சை கற்பூரம் ஒவ்வொரு கவர்லேயும் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? இப்போது நான் வந்து கடனை ஆன்லைன்லேயே அடைச்சிட்டேன். இப்போ இந்த ரூபாயெலாம் நான் என்ன செய்யறது அப்படின்னு சில பேர் சந்தேகம் கேட்குறீங்க. இந்த கவரில் எடுத்து வச்ச ரூபாய் நோட்டுகள்லாம் நீங்கள் ஏதாவது சுப செலவுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வெள்ளி வாங்குவதற்கு, தங்கம் வாங்குவதற்கு, அல்லது ஏதாவது ஒரு பட்டு துணி வா ப பட்டு புடவை வாங்குவதற்கு, அல்லது ஏதாவது ஒரு அன்னதான பர்பஸுக்கு, இல்லை உங்களுடைய வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு ஒரு டியூப்லைட் வாங்கி போடுறது, ஃபேன் வாங்கி போடுறது, குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது வேண்டியவற்றை வாங்கி கொடுப்பது, இப்படிப்பட்ட செலவுகளுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த கடன் முடியவதற்கு முன்பு இந்த கவரில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் உங்களுடைய கை செலவுக்காக எடுத்து செலவு செய்யக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நம்ம இந்த பணத்தை சாதாரணமாக வைக்கலை. ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துலேயும் இறைவனை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். ஸோ வந்து நீங்கள் இதை வந்து உங்கள் கை செலவுக்கோ அவசர செலவுக்கோ எடுக்காதீங்க. இந்த கவரில் இந்த பணம் இருக்கிறத நீங்கள் மறந்துடுங்க. சரி, இந்த கவரை எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பீரோவில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ நாளைக்கு எல்லாருமே தவறாமல் இதை செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.